ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
காவல் நிலைய விசாரணைக்கு சென்று உயிரிழந்த தினேஷ்குமாரின் நண்பர்கள் என கூறி ஆயுதங்களின் சாலையில் சென்று கடைகள், வாகனங்களை அடித்து கஞ்சா போதல் கும்பல் நொறுக்கியுள்ளது. மதுரை மாநகர் பகுதிகளான வண்டியூர், சௌராஷ்டிராபுரம், யானைக்குழாய், யாகப்பா நகர், கரும்பாலை, மேலமடை, மாடக்குளம், பைக்கரா, ஆனையூர், எல்லீஸ் நகர், ஜெகிந்துபுரம், கீரத்துறை, வில்லாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் போதைப் பொருள் விற்பனை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு சட்டவிரோதமாக நடைபெறுவதால் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி நாள்தோறும் கொலை, கொள்ளை, மிரட்டல்கள், பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு மதுரை மாநகர் அண்ணாநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வண்டியூர், சௌராஷ்டிராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு கஞ்சா போதையில் சென்ற 10 பேர் கொண்ட கும்பல் கையில் வாள், அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் சென்று கடைகளை அடித்து நொறுக்கியுள்ளனர். மேலும் சாலையில் சென்ற பொதுமக்களை ஆயுதங்களுடன் காட்டி மிரட்டியதோடு சாலையோரம் நின்ற கார், பைக் வாகனங்களை கீழே தள்ளி உடைத்து வாகனங்களை அடித்து நொறுக்கியுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள கடைகளை அடைக்க சொல்லி கடைகளில் இருந்தவர்களையும் மிரட்டி அடித்து உடைத்துள்ளனர். இதையடுத்து 50க்கும் மேற்பட்ட கார்கள் மற்றும் பைக் உள்ளிட்ட வாகனங்களை சேதப்படுத்தி தப்பியோடிய நபர்களான கம்சாத், குஷைன், மருதுபாண்டி, லட்சுமணன், அருண் ஆகிய 4 பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த வழக்கில் தப்பியோடிய மேலும் 6 பேரை அண்ணாநகர் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்நிலையில் 10 பேர் கொண்ட போதை கும்பல் வண்டியூர் பகுதியில் கடைகளை அடித்து நொறுக்கி ஆயுதங்களுடன் சென்று மிரட்டும் சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை யாகப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தினேஷ்குமார் காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்ற போது கால்வாயில் குதித்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் தினேஷ்குமாரின் நண்பர்கள் என கூறி கடையை அடைக்க சொல்லியும் ஆயுதங்களுடன் மிரட்டல் விடுத்து வாகனங்களை சேதப்படுத்தி கலவரம் ஏற்படுத்துவது போல நடத்தியுள்ளனர் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யுவராணி.
பாண்டியன், விவரங்களுக்கு நன்றி.
பூரா ஆட்டோப்பா பொல்லையா விட்றாங்க. பூரா ஆட்டோப்பா பொல்லையா விடுறது.